கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருமே ஒரு செயலை செய்வதற்கு தகுதியானவர்களை தான் தெரிந்தெடுப்பார்கள் இல்லையா? எதை வைத்து? அவர்களுடைய படிப்பை வைத்து, அவர்களுக்கு இருக்கின்ற பேக்ரவுண்டை வைத்து, அவர்களுக்குள் இருக்கின்ற திறமைகளை வைத்து தான் தெரிந்தெடுத்து இந்த காரியத்துக்கு இவங்க தான் பொருத்தமா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணுவாங்க. ஆனா நம்முடைய தேவன் எப்பேற்பட்டவர் தெரியுமா? அவர் தெரிந்து எடுத்து அவர்களை தகுதிப்படுத்தி அவர்கள் தரத்தை உயர்த்தி எல்லாருடைய கண்களுக்கு முன்பதாக இவர்களை கொண்டும் பெரியவைகளை செய்து முடிக்க முடியும் என்று அவர்களுடைய சரித்திரத்தையே மாற்றி அமைக்கிறவர். ஏனென்றால் அவர் மனிதன் பார்க்கிறபடி பார்க்கிறவர் அல்ல. வேதத்திலே ஒரு காரியத்தை நாம் சுட்டி காட்டுகிற பொழுது தொடர்ந்து நம்ம தியானித்துட்டு இருக்கிற அதே பகுதி தான் நியாயாதிபதிகளின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் அதனுடைய பதினொன்றாவது வசனம் முதல் தியானிக்கிற பொழுது அங்கே கர்த்தருடைய தூதனானவர் என்ன பண்றான்னா, ஒப்ராவில் இருக்கும் ஆஹ் யாரு யோவாசனுடைய இடத்திலே இருக்கிற ஒரு கர்வாலி மரத்தின் கீழே வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. அங்கே கிதியோன் என்ன பண்ணிட்டு இருக்கிறார் தெரியுமா? மீதியானவருடைய கையிலிருந்து தப்பிக்கும் படிக்கு கோதுமையை ஆலைகளுக்கு அருகாமையில வந்து போர் அடிச்சுட்டு இருக்கிறாரு. இந்த டைம்ல தான் கர்த்தர் வந்து பேசுறாரு அவங்க கிட்ட. அஹ் கிதியோனே, இதோ பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். நான் அங்க இருக்கிற இஸ்ரவேல் ஜனங்களை மீதியானியரின் கையிலிருந்து தப்புவிக்கும்படி நான் உன்னை தெரிஞ்சிருக்கிறேன். நான் தான் உன்னை அனுப்புகிறேன், நான் உன்னை அனுப்புகிற தேவனாக இருக்கிறேன், உன்னோடு கூட நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு தேவன் இப்பொழுது ஒரு அழைப்பை அந்த கிதியோனுக்கு நேராக விடுவிக்கின்றார். அப்போ கிதியோன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அதுக்கெல்லாம் என்னால எப்படி முடியும்? ஆண்டவர் வந்து உண்மையா எங்க கூட இருக்காருன்னா இப்படி அவங்க கையில எங்களை ஒப்பு கொடுத்திருப்பாரா? இப்படி ஒரு அடிமைப்படுத்தப்பட்ட ஒரு நிலைமை, ஒரு வேதனை எங்களுக்கு வந்திருக்குமா என்று சொல்லி கேள்விகளை எழுப்பி விட்டு, இருக்கிற மனாசேயின் குடும்பத்திலேயே நாங்க ரொம்ப எளிமையானவர்கள், என் தகப்பன் குடும்பத்துல மிகவுமே சிறியவன் நான் தான், என்னால இதை செய்ய முடியுமா? அப்படி செய்ய முடியும்னா நீங்க வந்து என் கூட பேசுறது நீங்க தான் அப்படின்னு நான் நம்பணும்னா முதலாவது ஒரு அடையாளத்தை கேட்கிறார் இல்லையா? என்ன அடையாளம்? நான் போய் காணிக்கையை எடுத்துக்கொண்டு வர்றது வரைக்கும் நீங்க இங்கேயே இருக்கணும்னு சொல்லிட்டு கடந்து போறான். அப்படியே காணிக்கையை எடுத்துட்டு வந்து சேர்றது வரைக்குமே கர்த்தருடைய தூதன் அங்கேதான் இருந்தார் இல்லையா? அப்போ அதை நிரூபித்த பிறகு ஒரு பயம் உண்டாகிறது. நான் கர்த்தருடைய தூதனை முகமுகமாய் கண்டனே என்று சொன்ன உடனே கர்த்தர் பேசுகிறார், நீ பயப்படாதே, நான் உன் கூட இருக்கிறேன், நான் உன்னை கொண்டு அவர்களை விடுவிப்பேன் என்று மறுபடியும் கர்த்தர் அவரிடத்திலே பேசுகிறத பார்க்கின்றோம். இப்போ கர்த்தருடைய வார்த்தை வருகிறது, நீ இந்தபடி அங்கே கடந்து செல்ல வேண்டும், பாகாலுடைய தோப்பை நீ வெட்டி போட வேண்டும், இப்படி அங்கே பலிபீடத்தை கட்ட வேண்டும் என்று சொல்லுகின்றார். அதற்கு முன்பதாகவே கர்த்தருடைய தூதனை தரிசித்தேன் என்று சொல்லி அந்த இடத்துல ஒரு பலிபீடத்தை கட்டி யெகோவா ஷாலோம் என்று பெயரும் இடுகின்றார். இப்போ கர்த்தருடைய வார்த்தையின்படி இரண்டு காளைகளை எடுத்துக்கொண்டு போகின்றார். அங்கே இருக்கின்ற பலிபீடத்தை வெட்டி போடுகின்றார். அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டி இரண்டு காளைகளையும் பலியிடுகின்றார். எல்லாருமே நினைக்கிறாங்க, காலமை எழுந்த உடனே யார் இந்த காரியத்தை செய்தது என்று. அப்பந்தான் எல்லாருக்கும் தெரிய வருது, யோவாசின் குமாரனாகிய கிதியோன் தான் இதை பண்ணாருன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து கேட்ட உடனே யோவாஸ் என்ன தெரியுமா சொல்றாரு, அந்த இட பாகால உருவாக்கினது நீங்க தான், நீங்க தான் பலிபீடத்தை கட்டினீங்க, நீங்களே அதுக்குன்னு வழக்காட வேண்டாம், அது உண்மையான தெய்வமாக இருந்தால் பாகாலே தனக்காக வழக்காடட்டும் என்று சொல்லி அப்படி அதை திருப்பி போடுறாரு. இப்போ அமலேக்கியர்கள், மீதியானியர்கள் எல்லாருமே அவ்விடத்துல என்ன பண்றாங்க, இஸ்ரேல்ல அஹ், பாளையம் இறங்குறாங்க. அப்ப அந்த டைம்ல தான் கிதியோன் மேல கர்த்தருடைய ஆவியானவரும் இறங்குறாரு. எக்காலத்தை எடுத்து ஊதுறாரு கிதியோன். அந்த டைம்ல இவருடைய அஹ், செவி கொடுத்தலின்படி அபியேஸ்ரியர்கள், இன்னும் அஹ், ஆசேர், நப்தலி, செபுலோன், இவங்க மனாசேயின் கோத்திரம் எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா கிதியோனுக்கு பின்னாலேயே வராங்க. அந்த டைம்ல ஒரு அடையாளத்தை கூட கிதியோன் கேட்கிறார். என்ன தெரியுமா? உண்மையாகவே என் மூலம்தான் இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சிக்க கூடும் என்று நீர் சொல்லுவீரேயானால் எனக்கு கடைசியாக அடையாளத்தை காண்பியும் என்று சொல்லி கேட்ட பொழுது, இந்த களத்திலே நான் ஒரு மயிருடைய தோலை போடுகின்றேன். இந்த இடத்துல பனி பொழியும் போது இந்த தோலை தவிர மீதி எல்லா இடத்துலையும் பனி பொழிந்திருக்கணும், தோல் மட்டும் காய்ந்திருக்க வேண்டும் என்று கர்த்தர் அதை செய்து காட்டினாரு. மறுபடி கேட்கிறாரு, தோல்ல மட்டும் பனி பெய்திருக்க வேண்டும், பூமி எல்லாம் காய்ந்திருக்க வேண்டும். அதையும் தேவன் காண்பித்து கொடுத்து அடையாளத்தை நிறைவேற்றி உன் மூலம்தான் இஸ்ரவேலை நான் ரட்சிக்க போகிறேன் என்று அவ்விடத்துல கிதியோனுக்கு தைரியத்தையும் உறுதியும் ஊட்டி அடுத்த கட்டத்துக்கு நேராக கொண்டு போனதை பார்க்கிறோம். என் அன்பு ஜனமே, இந்த காரியத்தை உங்களுக்கு சொல்லுகிறது என்ன தெரியுமா? கிதியோன் அவ்விடத்துல எளிமையானவர் தான், எல்லாரிலுமே சிறிய சிறியவரானவர் தான். ஆனால் கர்த்தருடைய அழைப்பு யாருக்கு வந்தது? அந்த எளிமையான சிறியவனான கிதியோனுக்கு தான் வந்தது. அந்த அழைப்பை அவர் அசட்டை பண்ணல, ஆனா உறுதிப்படுத்த கேட்டாரு. உண்மைதான், உறுதிப்படுத்தி அந்த காரியத்துக்கு தன்னை இணங்கி ஒப்பு கொடுத்து தேவனுடைய வார்த்தைக்கு அர்ப்பணித்து அந்த செயலுக்கு தன்னை ஒப்பு கொடுத்தாரு இல்லையா? என்ன நடந்தது? கிதியோன் கிதியோனோடு கூட கர்த்தர் இருக்கிறார் என்று எல்லோருமே சொல்லத்தக்க அளவிற்கு கிதியோன் மூலமாக கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார். தொடர்ந்து நம்ம தியானிக்கிற பொழுது அதை கற்றுக்கொள்ள முடியும். என் அன்பு ஜனமே, இன்றைக்கும் உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம் என்னவென்றால், அவர் எந்த ஒரு மனிதனையும் தரத்தை பார்த்தோ தகுதியை பார்த்தோ உயர்த்துகிறவர் அல்ல. அவர் அழைத்து அவர்களுடைய தரத்தை உயர்த்துகின்றவர், அவர்களோடு கூட இருக்கிறதை மற்றவர்கள் காணும்படி செய்கின்றவர். எனவே நம்முடைய கண்கள் நம்முடைய எல்லா விதமான வெளித்தோற்றத்தை மாத்திரமே இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த உலகத்திலேயும் சரிதான், நம்ம இன்னைக்கு மனிதனுடைய வெளித்தோற்றத்தை மாத்திரம் பார்த்துதான் அவர்களை நம்ம இன்னைக்கு ஜட்ஜ் பண்ணிட்டு இருக்கிறோம். அது அல்ல, அது அல்ல. கர்த்தருடைய பிள்ளைகளுடைய அழகு என்ன தெரியுமா? அவர் பார்க்கிறபடி நாமும் பார்க்க வேண்டும். அவருடைய அழைப்புக்கு உண்மையாக செவி கொடுக்க வேண்டும். அவர் இன்றைக்கு எந்த நோக்கத்துல உங்களை அழைச்சிருக்கிறாரோ அந்த நோக்கத்தின்படி வாழ்வதற்கு உங்கள் வழிகளை நீங்கள் ஒப்பு கொடுக்க வேண்டுமே தவிர உங்க விருப்பத்துக்கு அவருடைய வழிகள் இருக்க வேண்டும் என்று நினைக்காதபடி உங்களுடைய வழிகள் அவருடைய அழைப்புக்கு நேராக இருக்கும்படிக்கு இன்றைக்கு நீங்களும் உங்கள் பாதைகளை மாற்றி அமைப்பீர்களே. ஆனால் கிதியோனோடு கூட இருந்து என் தேவன் செய்த காரியத்தின்படி உங்களோடு கூட இருந்தும் அவரும் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்கிறார் என்பதனை எல்லா ஜனங்களும் கண்டு உங்கள் பின்னாக வரும்படிக்கு தேவன் பெரிய காரியங்களை செய்வார். ஏனென்றால் அன்றைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் கிதியோன் மீது இறங்கின பொழுது, அவர் எக்காளத்தை ஊதின பொழுது எல்லோருமே அவருக்கு பின் சென்றாங்க. இன்றைக்கு நம்மோடு கூட தேவன் இருக்கிற பொழுது ஒரு கூட்ட ஜனங்கள் நமக்கு பின்பாக தேவனுடைய சேனையாக கடந்து வர வேண்டும் என்றால் அந்த அழைப்பை அசட்டை பண்ணாதபடிக்கு உதாசீனப்படுத்தாதபடிக்கும் நாமும் கீழ்ப்படுகிற பொழுது நம் மூலம் தேவன் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, தகுதி பார்த்து தெரிந்து கொள்ளுகிறவரும் அல்ல, தரம் பார்த்து நடத்துகின்றவரும் அல்ல. எங்களை அழைத்து உடைத்து உருமாற்றி உமக்கு உகந்த ஒரு பாத்திரமாக அழகு பார்த்து எங்களை மறுபடியும் வனைகின்ற நல்ல குயவன். ஆகையினால் இன்றைக்கு தேவன் எங்களை உன் அழைத்த உன்னத அழைப்பின்படி ஏசப்பா எங்கள் வழிகளை நாங்கள் ஒப்பு கொடுத்த ஒரு கிதியோனை போல உங்க வார்த்தைக்கு பின்னால கடந்து வர எங்களுக்கு கிருபை தாருங்க அப்பா. மனுஷனுடைய வார்த்தையை நம்பி போகாம உங்க வார்த்தையை நம்பி உங்க சித்தத்துக்கு எங்கள் வழிகளை ஒப்பு கொடுத்து தேவனுக்கு கடைசி மட்டும் உண்மையோடு வாழ்வதற்கு எங்களுக்கு பலன் தர வேண்டும் என்று சொல்லி உங்க கரங்களுக்குள் எங்களை ஒப்புவிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.